பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த எறும்புகளுக்கு மனிதனை கண்டால் அறவே பிடிக்காது. அதனால் எறும்புகள் மனிதனை நாம் எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று கூட்டமாக சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தன. அப்பொழுது அதிலிருந்து ஒரு எறும்பு கூறியது, நாம் மனிதனை கடித்தவுடன் அவன் உடனே இறக்க வேண்டும் என்று கூறியது. அதற்கு கூட்டத்தில் இருந்த மற்றொரு எறும்பு கூறியது, நாம் மனிதனை கொல்ல வேண்டும் என்றால் முதலில் நாம் கடவுளை நினைத்து பல நாட்கள் நீண்ட தவம் செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் தவம் செய்தால் கடவுள் நம் வேண்டுதலை ஏற்றுக்கொள்வார். அத்துடன் நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்று எறும்பு கூறியது. எறும்பு கூறியதை கேட்ட மற்ற எறும்புகளும் அதன் வாரே கடவுளை நோக்கி கடுந்தவம் செய்ய ஆரம்பித்தன. எறும்புகளின் கடுந்தவத்தை பார்த்து மனம் இறங்கிய கடவுளும் எறும்புகளின் முன் தோன்றினார். அத்துடன் கடவுள் எறும்புகளை பார்த்து, உங்கள் அனைவருக்கும் என்னால் தனித்தனியாக வரம் தர முடியாது. அதனால் உங்களில் ஒருவர் மட்டும் என்னிடம் வரம் கேட்க வேண்டும். அத்தகையில் அவர் என்ன வரம் கேட்டாலும் அந்த வரம் உங்கள் அனைவரிடமும் வந்து சேரும் என்று கூறினார். அந்த எறும்புகளுக்கு கடவுளை பார்த்ததில் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அதனால் ஒரு எறும்பு மட்டும் அவசர அவசரமாக கடவுளை பார்த்து, சாமி, நாங்கள் மனிதனை கடித்தால் சாக வேண்டும் என்று வரம் கேட்டது. அதனுடைய எண்ணத்தை புரிந்து கொண்ட கடவுளும் அப்படியே ஆகட்டும் என்று வரம் தந்துவிட்டு மறைந்தார். கடவுள் பூமியில் இருந்து மறைந்ததும் அந்த எறும்பு கடவுள் கொடுத்த வரத்தை சோதித்து பார்ப்பதற்காக மனிதனை தேடி சென்றது. அதனுடன் மற்ற எறும்புகளும் சென்றன. அப்போது தூரத்தில் ஒரு மனிதனை கண்ட எறும்பு அவனை நோக்கி அவன் அருகில் சென்றது. அருகில் சென்றதோடு இல்லாமல் அவன் காலில் ஏறி அமர்ந்து அவனை பலமாக கடித்தது. எறும்பு அவனை கடித்ததால் அவன் மிகுந்த வலியோடு அந்த எறும்பு கடித்த இடத்தை மிகவும் அழுத்தி தேய்த்தான். அந்த அழுத்தத்தில் கடித்துக் கொண்டிருந்த அந்த எறும்பும் உடனே இறந்துவிட்டது. இதை கண்ட மற்ற எறும்புகளும் பயத்தோடு அலறி ஓடியது. அத்துடன் அந்த எறும்புகள் மீண்டும் கடவுளை நோக்கி தவம் செய்து கடவுளை நேரில் அழைத்தது. கடவுளும் எறும்புகளின் முன் வந்தார். கடவுளை பார்த்த எறும்புகள், ஐயா, நீங்கள் எங்களிடம் கொடுத்த அந்த வரம் பழிக்கவில்லை. அதற்கு மாறாக எங்கள் நண்பனின் உயிரை அது பறித்துவிட்டது. இதை கேட்ட கடவுளும், நீங்கள் என்னிடம் கேட்ட வரத்தை ஒரு முறை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் நண்பன் என்னிடம் வந்து, ஐயா, நாங்கள் மனிதனை கடித்தால் இறக்க வேண்டும் என்றுதான் வரம் கேட்டான். அது மட்டுமின்றி அவனும் மனிதனை கடித்ததும் இறந்து விட்டான். அதன்வாறு நீங்களும் மனிதனை கடித்தால் அக்கணமே இறப்பீர்கள் என்று கூறிவிட்டு கடவுள் பூமியை விட்டு மறைந்தார். இந்த கதையின் வாயிலாக நான் கூறுவது என்னவென்றால், நீங்களும் பிறரை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தால் நீங்கள் என்னதான் என்னிடம் முக்கி முக்கி வேண்டினாலும் அது என்றும் நிறைவேறாது. எனவே உங்கள் நோக்கம் என்றும் நல்லதாகவே இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நீங்கள் வேண்டியது கட்டாயம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதனால் நீங்கள் எதிலும் சிந்தித்து செயலாற்ற வேண்டும்.